Finals match T twenty World Cup India versus South Africa. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். டாஸ் வின் பண்ணிட்டு இந்தியா வந்து பேட்டிங் எடுத்திருந்தாங்க. ஸ்டார்டிங்லேயே இன்னைக்கு நேஷனல் ஆந்தம் பாடும்போது ரொம்ப எமோஷனலாக இருந்ததுங்க. ஃபைனல் மேட்ச் பயங்கரமான ஒரு சஸ்பென்ஸாக போயிட்டு இருந்தது. ஹை ப்ரெஷர் கேம் அப்படின்னு சொல்லலாம். ரோஹித் சர்மா உடனே அவுட் ஆயிட்டாரு இந்த சீரீஸ்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். விராட் கோலி இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு இருந்தாரு கிரீஸ்ல. ஒன் செவன்டி சிக்ஸ் நம்ம வந்து டுவெண்ட்டி ஓவர்ஸ்ல அடிச்சிருந்தோம். விராட் கோலியோட செவன்டி ஃபைவ் ரன்ஸ் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிச்சது அப்படின்னு சொல்லலாம். பார்ட்னர்ஷிப் இன்னைக்கு சரியா இருந்ததுங்க. அக்சர் பட்டேலோட நாலு சிக்ஸ், அருமையான சிக்ஸ் அடிச்சார் இன்னைக்கு. சிக்ஸர் டூபே ஒரு சிக்ஸ். பார்ட்னர்ஷிப் வந்து அங்கங்க வந்தது நமக்கு. ரிஷப் பண்ட் உடனே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவும் ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. பட் எனிவேஸ் ஒன் செவன்டி சிக்ஸ்ன்றது ஒரு டீசன்ட் ஸ்கோருன்னு சொல்லலாம். சவுத் ஆப்பிரிக்கா அதுக்கப்புறம் ஆடும்போது ஃபர்ஸ்டா எடுத்தோடனே ஒரு ரெண்டு விக்கெட் வந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க சூப்பரா இருந்தது. கார்ல்சன் வந்து ஃபிஃப்டி ரன்ஸ் அடிச்சாரு. டீகாக் அவுட் ஆகிற வரைக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறமா ஆல்மோஸ்ட் அவங்க சைடே கேம் போயிடுச்சுன்னு நினைச்சேன். ஒன் செவன்டி சிக்ஸ் வந்து அசால்ட்டா அடிச்சிருவாங்கன்னு நினைச்சேன். லாஸ்டா பாத்தீங்கன்னா twenty five balls twenty six runs அடிக்கிற மாதிரி இருந்தது. எனக்கெல்லாம் பாதி ஹோப்பே போயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப நர்வஸா இருந்தது, டென்ஸா இருந்தது. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ்ல பார்த்தது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க. ஆர்ஜே பாலாஜி அப்ப கூட சொல்லிட்டு இருந்தாரு, எப்படியா இருந்தாலும் வந்து சவுத் ஆப்பிரிக்கா லாஸ்ட்ல வந்து தோத்துட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு இதுதான் வழக்கமானது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஃபோர் ஓவர்ஸ்க்கு முன்னாடி அவர் கிளம்பிட்டாரு. ஆனா சீகா ஸ்ரீகாந்த் சார் தான் வந்து கமெண்டேட்டரியில கண்டிப்பா ஜெயிப்போம் நம்ம, வா மச்சான் வா மச்சான்னு எல்லா கமெண்டேட்டர்ஸ் கிட்டையும் பேசிட்டு இருந்தது. ரொம்ப ஒரு ஹோப்ஃபுல்லா இருந்தது. கடைசியில பாத்தீங்கன்னா நம்மளுடைய சூரியகுமார் யாதவ் பிடிச்ச ஒரு கேட்ச் பயங்கரமான கேம் சேஞ்சரா இருந்ததுங்க. பவுண்டரியில சூப்பரான கேட்ச் பிடிச்சிருந்தாரு. அந்த கேட்ச் பார்த்துட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருந்தது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹர்திக் பாண்டியாவோட ஓவரில் ஒரு விக்கெட் வந்தது. அதுதான் என்டையர் கேமை மாத்திச்சுங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டென் பால்ஸ்ல டுவெண்ட்டி ரன்ஸ் அடிக்கிற மாதிரி இருந்தது. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ரன்ஸ்ல நம்ம வின் பண்ணிட்டோம். ஹிஸ்டாரிக் வின்னுங்க. Last time Rohit Sharma fifty overs win பண்ண வேண்டிய ஃபைனல் கப்பில் ரன்னர் அப் வந்தோம். பட் இந்த வேர்ல்ட் கப் டி டுவெண்ட்டியில் வேர்ல்ட் கப் வாங்கியாச்சு. Champions. Thank you India team, Indian cricket team. Thank you ராகுல் டிராவிட். ராகுல் டிராவிட்க்கு இந்த கப்பை வந்து டெடிகேட் பண்றாங்க எல்லா பிளேயர்ஸும். இந்த ஒரு மேட்ச் முடிஞ்சோன்னு துரதிருஷ்டவசமா பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்து டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல இனிமேல் ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆல்மோஸ்ட் ரோஹித் சர்மாவும் ஜடேஜாவை கூட டி டுவெண்ட்டி ஃபார்மட்ல இனிமே இருக்க மாட்டாங்க, ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் இந்த டைம் பார்த்துட்டு இருக்க வரைக்கும். இந்த மேட்சோட மேன் ஆஃப் the match வந்து விராட் கோலி, கிங் கோலி வாங்கியிருந்தாரு. சூப்பராக ஃபைனல் மேட்ச் விளையாண்டு அவருடைய சென்ட் ஆஃப் வந்து சூப்பராக இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். சொன்ன மாதிரியே ஃபுல் சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸாக கன்சிஸ்டன்ஸாக பவுலிங் போட்டது நம்மளுடைய பும்ரா, டாப் பவுலருங்க. அவர் தான் man of the series, T twenty World Cup man of the series வாங்கியிருந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. லாஸ்ட்ல ரொம்ப எமோஷனலா இருந்ததுங்க. எல்லா பிளேயர்ஸுமே ரொம்ப ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. நமக்கும் அழுகையா வந்தது. அந்த சைடு சவுத் பிளேயர் ரொம்ப அழுந்தது, ரொம்ப கஷ்டமா இருந்தது.
You don't wanna tell me now, I guess I'll never know.
anyways இன்னைக்கு வந்து under நம்ம வந்து வேர்ல்ட் கப் வின் பண்ணியிருக்கோம். மகேந்திர சிங் தோனிக்கு அப்புறமா, தல தோனிக்கு அப்புறமா ரோஹித் சர்மா வின் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்க. ஐபிஎல் சென்னை மேட்சஸ் ஃபுல்லா நான் வந்து என்னுடைய ரிவ்யூஸ் போட்டுட்டு இருந்தேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. India matches T twenty World Cup all matches நான் போட்டு என்னை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வேர்ல்ட் கப்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, நம்ம best team South Africa, England, Australia இவங்களை வின் பண்ணதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாடு பிரீமியர் லீக் மேட்ச் டிஎன்பிஎல் ஜூலை ஃபிஃப்த்ல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மேட்சஸ்க்கு என்னுடைய ரிவ்யூ பார்க்கறதுக்கு கண்டிப்பா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Signing off, Chennai Indian.